முள்ளு தான் வளைஞ்சு போயிடும். மாட்டிக்கிச்சா? அடுத்த மீன்.
க்ளோஸ்அப்ல போய் அடிக்கிறீங்க.
ஆ,
ஏன் அப்படி?
எத்தனை மீன் மாட்டிக்கிட்டே இருக்கு.
இதுவும் எஜ்ஜில்
சில நைட்டாக தான் மாட்டிருக்கா.
முள்ளு அளந்துட்டு இங்க இருங்க.
லோரியாக தடிவிட பிடிச்சிடும்.
அது வாடாது வாடாது.
யாப்பாடி இது ஆத்தாடி.
அது நிறைய பிடிச்சி போட்டிருக்கோம். எப்படி அப்பா இல்லை என்னம்மா துடிக்குதுடா. வந்துருச்சா கரைக்கு?
இருக்கு இருக்கு கரையில
கரையில் தான் இருக்கா? பாருங்க தூண்டிலே எப்படி இழுக்கு பாருங்க. அவ்வளோ பெரிய சைஸு ரிவர் மான்ஸ்டர். நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வேற லெவலான மீன். பாருங்க பாருங்க, தலை மட்டுமே எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. அருமையான மீன் பாருங்க
பாருங்கண்ணா. இவ்வளோ மீன் பிடிக்காம
பாருங்க. அப்பா
என்ன இதை பிடிங்க.
பாருங்க, ரிவர் மான்ஸ்டர் இருக்குதுலே அதிகமான பெருசுன்னா இதைத்தான் சொல்லணும். இது ஒரு
வெறும் முள்ளு வளைஞ்சிட்டு அதே மாதிரி நறு
அருக்குன்னு முடிஞ்சாச்சு.
கையெடுங்க,
ரிவர் மான்ஸ்டர்
அதை கலத்துங்க.
எப்படி போய் மாட்டியிருக்கு பாருங்க. ரிவர் மான்ஸ்டர்
குத்திட்டா
லைட்டாக ஏதோ கடிச்சு பசமாக மாட்டிட்டு மாட்டலை, சரியாக மாட்டலை.
என்ன கையை இதை காட்டுங்கண்ணா, எப்படி இருக்கு பாருங்கண்ணா. மண்டை என் கையே அடங்க மாட்டேங்கண்ணா.
பாருங்க மண்டையை மட்டும் பாருங்க எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. இருக்கிறதுலே பெருசு அப்படின்னா இதைத்தான் சொல்லணும். பாருங்க நாங்கள் பிடிச்சதுல வேற லெவலான மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். எல்லாம் உங்களுக்காக தான். இன்னும் நிறைய வீடியோ வந்து போட்டுக்கிட்டே இருப்போம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு லைக் கொடுங்க. நிறைய மீன் போட பிடிப்போம். போட்டாச்சு. அங்கே பாருங்க எப்படி துள்ளி வராம பாருங்க. போட்டாச்சு, அவ்வளோதான். சிக்கிட்டா பாருங்க. அடுத்த பெருசு சின்னது தானா, கொஞ்சம் மீடியமான சைஸ் தான் பாருங்க.
என்னது
மாட்டிக்கிட்டே இருக்குங்க நம்மளுக்கு மீன் இந்த சைடு. நம்ம டீம் இருக்கிற ஆளே வந்து பயப்படுறாங்க இந்த மீனை பார்த்துட்டு. நாங்கள் சாக்கில் தான் இல்லை, அப்படியா சாக்கில் தான் அள்ளிட்டு போகணும் போல இருக்கு.
எஜ்ஜுண்ணா.
அங்கே போட அப்போ கரெக்டாக உருண்டு வரும்.
அந்த அளவுக்கு சைஸ் இல்லையில, பெரிய சைஸ்.
பெருசுண்ணே.
பெருசா அப்பா எப்படி துள்ளுதான் பாருங்க, கரைக்கு வந்துருச்சு.
அத்துட்டுண்ணே. என்ன பஞ்சுண்ணே, எடுங்கண்ணா.
அது அத்துரு முள்ள அத்துருச்சா?